என்ன ஆண்டி, யாரு கல்யாணம்?
ஏம்மா,
நான் கிச்சன்ல பார்த்து எவ்வளவு டிஷ்ஷஸ் செஞ்சிருக்கீங்க. நான் ஆனந்த மட்டும் தானே லஞ்ச் கூப்பிட்டேன். ஹலோ, நான் தான். என்ன விளையாடுறீங்களா? ஆண்டி பாவம், ஆசை உங்களுக்காக என்னென்னமோ செஞ்சிருக்காங்க. என்ன வார் ஃப்ரண்ட்டுக்கு ஆர்டர் வந்துருச்சா? நோ நோ, நான் ஏன் பயப்படணும்? நீங்க தான் சொல்வீங்களே நான் ஒரு சோல்ஜர்ஸ் ஒய்ஃப்னு. நான் அழ மாட்டேன். எப்போ புறப்படுறீங்க? இன்னும் ஒரு மணி நேரத்துலயா? இதோ வரேன். ஆண்டி,
நான் எல்லாம் கேட்டுக்கிட்டு தாம்மா இருந்தேன். நானும் உன் கூட வரவா?
வாங்க aunty.
Hi Kavitha aunty, நான் வெற்றியோட திரும்பி வந்து உங்க கையால விருந்து சாப்பிடணும்னு என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
என் உயிர் இருக்கிற வரைக்கும் உனக்கு சோறு போடுற பாக்கியம் எனக்கு கிடைக்கும்பா. நிச்சயமா நீ வெற்றியோடு திரும்பி வருவ.
Thank you aunty, thank you. Kavitha, நான் போயிட்டு வரட்டுமா? Say good luck.
Good luck. Good bye.
C C C C, என்ன அழுதுகிட்டே சொல்றேன்? கோ ஆண்டியர்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லு. எதிரிகளை சரணடைய வச்சுட்டு உங்ககிட்டயே வந்து சரணடைஞ்சிடறேன். எங்க சரி, கமான் சரி. நான் வர்ற வரைக்கும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். போயிட்டு வரட்டுமா? Bye bye, bye bye aunty, bye bye.
Hello
Hello, is Kavitha? நான் தான் ரவி பேசுறேன். I'm sorry, ஒரு துக்கமான செய்தி.
என்ன ரவி?
வந்து நாங்க எல்லாரும் திரும்பிட்டோம். ஆனா ஆனந்த் போன பிளேன் இன்னும் வரல. அவனை பத்தி எந்த செய்தியும் எங்களுக்கு கிடைக்கல.
ஐயோ, அப்படி சொல்லாதீங்க ரவி, அப்படி சொல்லாதீங்க.
நோ நோ, கவலைப்படாத கவிதா. நம்ம ரோந்து படைங்க அவனை தேடிட்டே இருக்காங்க. ஆனந்த் கிடைச்சிருவாங்க நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஆனா ஒருவேளை அவன் எதிரிகள் கையில சிக்கி இருந்தா?
கடவுளே, அப்படி இருக்க கூடாது. அவர் உயிரோட திரும்பி வரணும், அப்பதான் நான் உயிரோட இருப்பேன்.
என்னம்மா ஆனந்துக்கு என்ன?
அப்பா, அவர் போன பிளேனை காணலையா? அவருக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா?
ஒண்ணு ஆகாதம்மா, ஆனந்துக்கு ஒண்ணு ஆகாது. அவன் உயிரோட இருக்கான். இந்த அம்மாவோட வாழ்த்து அவன் எந்த ஆபத்திலையும் நிச்சயமா காப்பாத்தும். அழாதம்மா, அழாத. என் கையால சாப்பிடுறேன்னு இந்த தாய்க்கு வாக்கு கொடுத்திருக்கா. என்னை ஏமாத்தவே மாட்டான். ஆனந்த் வெற்றியோட திரும்பி வருவான். இது சத்தியம், சத்தியம்.
பூ போல இதயத்தை கொடுத்துட்டு அதை இரும்பால் அடிக்கிறியே முருகா, இது என்ன சோதனை? காதலனை பிரிச்ச பேசாம இருந்தேன். ஆதரவா இருந்த அப்பாவையும் கொண்டு போனேன், அப்பவும் பேசாம இருந்தேன். சிரிக்க வேண்டிய வயசுல எல்லாம் அழ வச்சேன், இன்னும் அழுதுகிட்டு தான் இருக்கு. பன்னீரா கொட்டி உனக்கு அபிஷேகம் பண்றாங்களே, போதாதா? என் கண்ணீருமா வேணும்? எல்லாத்தையும் இழந்த நான் எதுவுமே சொல்லல.
ஆனா என் மகனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நிச்சயமா சொல்றேன்,
உன்னை கடவுளேன்னு கூப்பிட மாட்டேன், வெறும் கல்லுன்னு தான் சொல்லுவேன். இது வரைக்கும் உங்ககிட்ட நான் எதுவுமே கேட்டதில்லை, இப்போ கேக்குறேன். என் மகனை காப்பாத்து, என் பிள்ளை என்கிட்ட கொடுத்துடு, என் ஒரே மகனை என்கிட்ட கொடுத்துடு. பிரிச்சுடாதே, பிரிச்சுடாதே.
Kavitha, Kavitha, a good news. Anand கிடைச்சிட்டான், ஆனந்த் கிடைச்சிட்டான்.
Is it true?
Yes, it is.
எங்கப்பா ஆனந்த்?
மிலிட்டரி ஹாஸ்பிடல்ல இருக்கான்.
ஹாஸ்பிட்டல்லையா?
நோ நோ, பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல. ஒரு சின்ன காயம். ஐ மீன், தோள்பட்டையில ஒரு குண்டு பாஞ்சிருந்தது, அதையும் எடுத்துட்டாங்க. இன்னும் ஒரு வாரத்துல ஆனந்த் குணமாயிடுவான்.
கவிதா, நான் சொல்லலம்மா ஆனந்துக்கு ஒண்ணுமே வராதுன்னு. எனக்கு தெரியும், முருகன் என் வேண்டுதலை தட்டவே மாட்டான்.
சார், ஆனந்த பத்தி நாம் எல்லாரும் ரொம்ப பெருமைப்படணும். நம்ம பார்டருக்கு 20 மைல் உள்ள எதிரிகள் கேம்ப்ல ஆனந்த் விழுந்துட்டான். அவங்க குண்டுகளுக்கு தப்பி நம்ம எல்லைக்குள்ள வரும்போது ஒரே ஒரு குண்டு தோள்பட்டையில் பாஞ்சிடுச்சு.
நான் பார்க்கலாமா?
ஷூர். சாயந்தரம் 4 மணில இருந்து 6 மணி வரைக்கும் விசிட்டர்ஸ் அலோவ் பண்றாங்க. சாயந்தரம் ஆஸ்பத்திரிக்கு வந்துருங்க. I meet you all there. Bye. வாங்க ஆண்டி. ஹலோ கவிதா, இது ஆனந்தோட ஸ்பெஷல் வார்டு. உள்ள போங்க.
Hello aunty. Hey lollipop.
எப்படி பாருங்க?
First class. உடம்புல எல்லா பார்ட்டும் ஓகே, கையும் கழுத்தையும் தவிர. இல்லாட்டி போனா உங்க கால்ல விழுந்து கும்பிட்டு இருப்பேன். I hope you don't mind.
அதனால என்னப்பா?
Why not? உங்களுடைய ஆசீர்வாதத்தினால தான் செவுத்துல அடிச்ச பந்து மாதிரி சேஃபா திரும்பி வந்திருக்கேன்.
என்ன ஆசை மட்டும் இல்லப்பா, என்ன போல எத்தனையோ லட்சக்கணக்கான தாய்மார்களுடைய ஆசைதான் நீ வெற்றியோட திரும்பி வர காரணம்.
ஸ்வீட். பாத்தியா கவிதா, நான் இவங்களுக்கு பூமாலை போட்டேன். அதுல இருந்து ஒவ்வொரு பூவா எடுத்து இவங்க எல்லா தாய்மார்களுக்கும் போடுறாங்க. இவங்க தான் உண்மையான தாய். A symbol of true Indian motherhood. இந்திய தாய்மார்களுக்கு ஒரு உதாரணம். எங்க அம்மா இருக்காங்களே, ஏண்டா ஏர்போர்ஸ்ல சேர்ந்த, ஏண்டா துப்பாக்கி கைமா சுத்துற, பேசாம வீட்டுல உட்கார்ந்து வட்டி கணக்கு பாரா ஆவுன்னு சொல்லி குடல் உருவிடுவாங்க.
தப்பில்லப்பா, பிள்ளைங்களுக்காக சில தாய்மார்கள் சொல்லி அழுவாங்க, சில தாய்மார்கள் சொல்லாமையே அழுதுகிட்டு இருப்பாங்க.
ஆண்டி, I am sorry, நான் கேட்கிறேன் தப்பா நினைச்சுக்காதீங்க. உங்களுக்கு குழந்தை இல்லை?
இருக்காம்பா, உன்னை போலவே ஒரு பையன்.
ஆஹா, இப்ப அவன் எங்க இருக்கா?
அவன் இருக்கிற இடம் எனக்கு தெரியும், ஆனா நாங்க போக முடியாது.
ஏன் ஆண்டி?
மிஸ்டர் ஆனந்த், உங்க அம்மா பார்க்க வந்திருக்காங்க.
வர சொல்லுங்க டாக்டர்.
நான் வரேன்.
ஆண்டி இருங்க, எங்க மம்மியை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றேன்.
பரவாயில்லப்பா, இன்னொரு நாளைக்கு பார்த்தா போச்சு. உன்னை போல எத்தனையோ ஜவான்கள் படுத்திருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாம் நான் ஆறுதல் சொல்ல வேண்டாமா? கவிதா, நீ இங்க இருமா.
ஏய், வாட்ஸ் ராங்? ஆண்டிக்கு என்னாச்சு?
ஆனந்த், ஆனந்த், ஏ ராஜா, உனக்கு என்னப்பா ஆச்சு? ஒண்ணு இல்லையே, நல்லா இருக்கியா? என் வயித்துல பாலை வாத்தப்பா.
மம்மி மம்மி, நான் தான் சேஃபா திரும்பி வந்துட்டேன், அப்புறம் ஏன் அழுவுற?
விமானப்படையில சேராதே, துப்பாக்கியும் கையுமா சுத்தாதே, வீட்டுல ஒழுங்கா உட்கார்ந்துகிட்டு வட்டி கணக்க பாருடா பாருடான்னு சொன்னனே, கேட்டியா? உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா இந்த அம்மாக்கு இது என்ன ஆகுறது? கந்தா கடம்பா, என் பிள்ளைய காப்பாத்திட்டாப்பா.
ஓகே மம்மி, நீ கந்தா கடம்பாக்கு பூஜை பண்ணு, நான் நல்லா இருப்பேன்.
பின்ன நான் கடவுளை வேண்டது எனக்கு இல்லப்பா தெரியும்.
நீ கடவுளை வேண்டிக்கிட்டது இருக்கட்டும், இப்போ உன்னை வேண்டிட்டு ஒரு பொண்ணு நிக்கிறான்,
தீர்க்காயுசாருமா? யாருப்பா இது?
தலை குனிஞ்சுக்கிட்டு நிக்கிறாள். அதுல எந்த தெரியல. மம்மி, டாக்டருடைய முதல் அட்வைஸ் நான் அதிகமா பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கார், அதனால இவ பேசுவா.
என் பேர் கவிதா. எங்க அப்பா ரிட்டையர்ட் ஜெயிலர்.
ஓ, நீதான் கவிதாவா? என் மகன் லெட்டர்ல என்ன பத்தி எழுதாட்டாலும் உன்னை பத்தி நிறைய எழுதியிருக்காமா.
மம்மி, டாக்டருடைய இரண்டாவது அட்வைஸ், என் ஹார்ட்ல ஒரு வீக்கம் இருக்குதான், அது கியூர் ஆகணும்னா உடனே நான் கல்யாணம் பண்ணிக்கணுமா?
என்ன? ஓ போறப்பா, இப்பவே புரோகிதரை பார்த்து கல்யாணத்துக்கு நாள் வைக்க சொல்றேன்.
My mummy,
சிவகாமி, சிவகாமி, சிவகாமி.
ரகு, நீங்களா?
ஆமாம்மா, நான் தான் சிவகாமி. ஆனந்த பார்க்கும் போதே அவன் தான் உன் பிள்ளைன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். My good old friend அசோக்கோட வாரிசுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். பட் what a pity, ஆனந்த கேட்டா அவன் தன் தகப்பனார் பேரையே மாத்தி சொல்றாம்மா.
ஆமான் ரகு, இன்னைக்கும் அவனுக்கு நான் தான் அம்மான்னு தெரியாது, தெரியவும் கூடாது. ரகு, இந்த ரகசியத்தை யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க, சத்தியமா சொல்லிடாதீங்க.
சொல்ல மாட்டேம்மா, நிச்சயமா சொல்ல மாட்டேன். தியாகங்கிற பேராலே உனக்கே நீ தண்டனை கொடுத்துட்டு இருக்கிற. ஆனா ஆண்டவன் ஒருத்தன் இருக்கிறாம்மா, தாயையும் பிள்ளையையும் ரொம்ப நாளைக்கு அவன் பிரிச்சு வைக்க மாட்டான். இந்த ரகசியம் நம்ம ரெண்டு பேருக்கும், மூணாவதா ஆண்டவனுக்கும் தான் தெரியும். இது சத்தியம்.